மாந்திரிகம் அப்படிங்கிறது நல்லதா இல்ல கெட்டதா ஐயா?
ஸோ இந்த மாந்திரிகத்தை நல்ல வழியில் பயன்படுத்தினா ஒரு பிரசாதம். இதை வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தினா அது நரகல். இந்த பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட எதிர்ப்புகளை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கிற பெண்கள் மட்டும்தான் மாந்திரிகத்தை தேடி வராங்க. நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடந்துராதா, குங்குமத்தை எடுத்துகிட்டு போய் பெண் உறுப்புல வெயி நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்களாம். நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு ஒருத்தன் வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்றாங்க. சரி இவன் நமக்கு கடைசி வரையிலும் இருப்பான்னு நினச்சி அந்த பெண்ணோட மனசை அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இங்கே வந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
மாந்திரிகம் அப்படிங்கிறது நல்லதா இல்ல கெட்டதா ஐயா?
உண்மையிலேயே மாந்திரிகம் வந்து நல்ல விஷயம்தான்ப்பா.
ம்.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாந்திரீகத்தில் யாராலையுமே செய்ய முடியும். இப்போ கடவுள், நீங்களும் சாமி கும்பிடுவீங்க, நானும் சாமி கும்பிடுவேன்.
ம்.
சாமி கும்பிட்றது வந்து ஐயா என்ன நல்லா வெய்யின்னு மட்டும்தான் உங்களால் சாமி கும்பிட முடியும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சாமிக்கு எது கொடுத்தா உங்களுக்கு நல்லது செய்யுமோ அது எங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை செஞ்சு அப்பா இந்த பாப்பாவுக்கு நல்லது பண்ணு, இந்த குடும்பத்துக்கு நல்லது பண்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இதுதான் மாந்திரீகம். ஸோ இந்த மாந்திரீகத்தை நல்ல வழியில் பயன்படுத்தினா இது வந்து ஒரு பிரசாதம். இதை வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தினா அது நரகல். நரகல்னா தெரியுமா?
நரகல்.
நரகல்னா மலம், மலத்துக்கு சமம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
பிரசாதம் மலம் ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இது வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ம். மாந்திரிகத்தை நல்ல விஷயத்துல என்னென்ன மாதிரிலாம் பயன்படுத்தலாம் ஐயா?
இந்த குடும்ப பிரச்சனை, எவ்வளோ குடும்பம் வந்து இன்றைக்கி ஒற்றுமை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
அதே மாதிரி குடும்பத்தில் வந்து கடன் பிரச்சனை நிறையா இருக்கும். பிள்ளைங்க சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. எல்லா அப்பனுக்கும் பிள்ளை பெற்ற எல்லா அப்பனுக்குமே பிள்ளைய படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்கும். பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட நம்ம பண்ணித்தரோம். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து ஒரு வேலை வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த வேலை கிடைக்காது. எவ்வளோ முயற்சி பண்ணுவாங்க, நடக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் அந்த மாந்திரிகத்து மூலியமாக நம்ம சரி பண்ணித்தரோம்.
ம். இப்ப நீங்க பேசும்போதுமே சொல்றீங்க மாந்திரிகத்தை வந்து கெட்ட விதத்துல பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க ஐயா?
இப்போ நிறைய பேர் வந்து வீட்டு கவலைன்றது பெண்கள் சம்மந்தப்பட்டது. ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, காலையில் வேலைக்கு போயிடுவாங்க. முடிஞ்சு வந்த உடனே அவங்களால 100 ரூபா முடிஞ்சால் கொடுப்பாங்க, 1000 ரூபா முடிஞ்சால் கொடுப்பாங்க. அதை வச்சு பெண்கள் வந்து அந்த குடும்பத்தை வந்து சரி பண்ணணும். இந்த பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட எதிர்ப்புகளை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கிற பெண்கள் மட்டும்தான் மாந்திரிகத்தை தேடி வராங்க. நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடந்துராதா, நமக்கு ஒரு நல்ல வழி பிறந்துராதா, நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வழி பிறந்தா, நம்ம புருஷனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிராதா இப்படின்னு நினச்சி தான் நிறையா பெண்கள் வந்து எங்களை நம்பி இங்கே வராங்க. அவங்கள கூட தப்பாக யூஸ் பண்ணுற மாந்திரிகவாதிகள் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு இது ஒன்று பார்த்தேன்.
ம்.
அவங்க வந்து குங்குமத்தை எடுத்துகிட்டு போய் பெண் உறுப்பில் வெயி நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்களாம். இது எங்கேயாவது நடக்குமா? இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு மாந்திரிகவாதிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இது வந்து வர பெண்கள், அதாவது ஒரு புறா வந்து அடிபட்டு வந்துருச்சுன்னு வைங்க, அதை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். அதை சூப்பு போட்டு குடிக்கக்கூடாது. இது அந்த மாதிரி இடம் இல்லை, இது நம்பிக்கையான இடம்.
இப்ப பேசும்போதே கூட கள்ள தொடர்பு விஷயங்கள் தான் உங்ககிட்ட நிறைய வருதுன்னு கூட நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்படி கள்ள தொடர்பு பண்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? கள்ள தொடர்பு பத்தி உங்க கருத்து என்ன ஐயா?
கள்ள தொடர்புன்றது உண்மையிலே அது வந்து தவறான ஒரு விஷயம் தானே.
ம்.
இப்போ ஒரு குடும்பத்தில் அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைன்றது வந்து இன்றைக்கி ஒரு பெண்கள் ஒரு லேடிஸ் கிட்ட வந்து ஒரு கஷ்டப்படுறவங்க கிட்ட நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு ஒருத்தன் வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்றான்னு வைங்க. அதை நினச்சி சரி இவன் நமக்கு கடைசி வரலும் இருப்பான்னு நினச்சி அந்த பெண்ணோட மனசை அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. இது வந்து கணவன் இல்லாதவங்க அப்படி போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஒருத்தன் ஒரு ஆசை வார்த்தை காமிச்சோன்னே இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி கணவனை விட இவர்கிட்ட இருந்தால் நல்லதாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி இவங்க போயிடுறாங்க. அதனால வர்றது தான் பிரச்சனை. இவன் இவனுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு அந்த பொம்பளை திரும்பி நடுரோட்டில் விட்டு போயிடுவான். கடைசியில் இவனும் இல்லாமல் குடும்பமும் இல்லாமல் அந்த பொம்பளை நடுத்தருவில் தான் நிற்கிது. அந்த மாதிரி நிறையா நடக்குது. ஸோ அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இங்கே வந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து அவங்க கணவனோட சேர்த்து வைக்க வேண்டிய இது நம்ம பண்ணுறோம்.
ம். ஓகே.
மற்றபடி இன்னொருத்தனோட மனைவி என்கிட்ட சேர்த்து வைங்கன்னு யார் வந்தாலும் இங்கே நம்ம பண்ணுறது இல்லை.
ஓகே. இப்போ வந்து ஆண்களுமே நிறைய பேர் இந்த மாதிரி பண்றாங்க இல்லையா? வேற ஒரு பெண்ணை நம்பி போயிடுறாங்க, அவங்க திருப்பி வராங்கன்னும் பொழுது அவங்களுக்கும் அது பண்ண முடியுமா?
குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறது கண்டிப்பாக பண்ணித்தரோம்.
ம்.
குடும்பத்தோட, அதாவது அவங்க குடும்பம் வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்றது முக்கியமான கான்செப்ட் நம்மளது.
ம். ஓகே.
ஸோ அந்த குடும்பத்தை நல்லா இருக்கிறதுக்கு அது கணவன் பிரிஞ்சு போனாலும் சரி, மனைவி பிரிஞ்சு போனாலும் சரி, அவங்கள கூப்பிட்டு வந்து சேர்த்து வச்சிடுறோம்.
ம். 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 இந்த சேர்த்து வைப்பீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ எந்த மாதிரியான ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு சொல்ல முடியுமா ஐயா?
இங்கே எல்லாமே அந்த எந்திரம் தான்.
ம்.
இங்கே வந்து எல்லாமே அந்த சித்தர்கள் கொடுத்த மூலிகை, அதை வச்சு எந்திரம், அதுக்கு உண்டான மந்திரம், இவ்வளோதான்.
ம். அந்த மூலிகை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது என்னது ஐயா?
ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு மூலிகை இருக்குது. நிறைய விஷயத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா இது மாந்திரிகன்றது வந்து மறைக்கப்பட்ட பக்கம்.
ம். ம். ஓகே.
இதை வந்து வெளிப்படையாக சொன்னோன்னா அது வந்து அதோட தன்மை போயிடும்.
ம். தொழில் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் முன்னாடி கூட பேசியிருந்தோம். நிறைய பேர் தொழில் தொடங்குறாங்க, ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த தொழில் வந்து வளரவே மாட்டேங்குது இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் ஐயா?
குலசாமி வழிபாடுன்னு ஒன்று இருக்கும். அந்த குலசாமியோட சப்போர்ட் இல்லைன்னா அவங்க எங்கே போனாலும் முயற்சிகள் தடையாகும், முயற்சிகள் வெற்றி அடையாது.
ம்.
அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காலம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கேன் ஐயா, நான் காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்குனதுலேருந்து நான் ஓடிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
நைட்டு வரும்போது என் பாக்கெட்டில் ஒன்றுமே இல்லை, டயர்டானது மட்டும்தான் மிச்சம். அந்த மாதிரின்னுவாங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனி ஆரம்பிப்பாங்க. அந்த கம்பெனி மட்டும்தான் இருக்கும், அதில் வருமானம் இருக்காது. இவங்க கையிலேருந்து காசை போட்டு காசை போட்டு சம்பளமும் வாடகையும் கரண்ட் பில்லும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இங்கே வந்தால் கண்டிப்பாக நம்ம தீர்வு பண்ணித்தரோம், கண்டிப்பாக பண்ணலாம்.
ம். இப்ப சில பேர் வந்து தொழில் தொடங்கியிருப்பாங்க, ஆனா வந்து நல்ல நாள் பார்த்து தொடங்காம இருக்கிறது, எதனா ஒரு தப்பு பண்ணி அந்த தொழிலை தொடங்கியிருப்பாங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக
அவங்கெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து இதுக்கப்புறம் செஞ்சோம்னா தொழில் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன பண்ணலாம் ஐயா?
அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, எதனால பிரச்சனை, எந்த இடத்துல தடைப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
ம்.
பார்த்துட்டு அதுக்கு உண்டான தீர்வு நம்ம கொடுத்தோன்னா அவங்க கரெக்டாக வந்துடுவாங்க, பிரச்சனை.
ம். இப்போ தொழில் தொடங்குறதுக்குன்னு எதுவும் வந்து இப்போ நல்ல நாள் இருக்கு, இந்த டைம்ல நீங்க தொழில் தொடங்கலாம், இந்த டைம்ல நீங்க ஆரம்பிக்கலாம்னா அது என்னது ஐயா?
ஆமாம், இப்போ முன்னாடி நம்மக்கிட்ட வராங்கன்னு வைங்களேன், இதுக்கு முன்னாடி அவங்க நமக்கு பழக்கம் இல்லை, அதுக்கப்புறம் நமக்கு பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே என்னை கேட்காம எதுவுமே செய்கிறதே இல்லை.
ம்.
என்னை கேட்பாங்க, ஐயா இந்த நாளில் செய்யலாமா, இந்த நாளில் ஆரம்பிக்க.
ம்.
கண்டிப்பாக நான் நாள் குறித்து சொல்லிடுவேன், அவங்க ஆரம்பிச்சு.
ம். அந்த குறிப்பிட்ட நாள் எதுவும் இருக்கா? அந்த நாள் பத்தி எங்களுக்கு எதனா சொல்ல முடியுமா ஐயா?
அமாவாசை பௌர்ணமியில் எந்த வேலைனாலும் ஆரம்பிச்சிடலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
அது நம்ம குறித்து கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி இப்போ வீடு கட்டுறதுக்கு வாஸ்து நாள்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி குறித்து கொடுப்போம்.
ம்.
அந்த மாதிரி அந்தந்த இதுக்கு தேவையான விஷயத்த பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ பொதுவா அமாவாசை பௌர்ணமியிலே நம்ம தொடங்கலாமா? அப்படி இல்லைன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு நீங்க சொன்னீங்கல்ல ஒரு ஒருத்தருக்கு தனித்தனியா எந்திரம் இருக்கும்னு.
இல்லை, அமாவாசை பௌர்ணமின்றது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் தான்.
ம்.
அந்த நாளில் எதை வேணால் ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்தா நல்லபடியாக நடக்கும்.
ம். ஓகே. அந்த ஆரம்பிக்கிறதுக்கு கூட எதுவும் எந்திரம் இருக்கா ஐயா?
கேட்டாங்கன்னா பண்ணி கொடுப்போம்.
ம்.
அது அவங்க பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கேட்டாங்கன்னா பண்ணி கொடுப்போம்.
ம்.
எந்த ஒரு இதுக்கும் வந்து முயற்சி வெற்றி ஆகணும்னா அதுக்கு வந்து ஒரு ஆசான் ஒருத்தர் வேணும்.
ம்.
அந்த ஆசான் தான் நான் கொடுக்குற எந்திரம்.
நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசணும். இப்படி பேசிட்டே இருக்கும்பொழுது இப்போ குழந்தைங்க வந்து நிறைய பேர் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ நீங்க உங்ககிட்ட கூட நிறைய பேர் அந்த மாதிரி வராங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான தீர்வுகள் தருவீங்க ஐயா?
குழந்தைங்க நல்லா படிக்கலைன்னா, குழந்தைங்க அதாவது ஒரு ஒரு பிள்ளைய பெற்றுறாங்க கஷ்டப்பட்டு, அதை படிக்க வைக்கிறதுக்கும் எப்படியோ ஏற்பாடு பண்ணிடுறாங்க.
ம்.
எல்லா தகப்பனுக்கும் எல்லா தாய்க்கும் தன்னோட குழந்தை வந்து படித்து அந்த குடும்பத்தில் வந்து அந்த பிள்ளைங்க வந்து ஒரு ஒரு இதாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். பிள்ளைங்களும் படிக்கிறதுக்காக தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ம்.
அப்பா சேர்த்து விட்டாரே நம்ம போய் படிக்கணும்னு தான் போகிறாங்க. ஆனால் ஏறணும்ல மண்டையில் ஏறாது. ஸோ அவங்களுக்கு அந்த கவன ஈர்ப்பு, ஒரு விஷயத்தை எடுத்து அதை கூர்மையாக கவனிக்கணும், அது மண்டையில் ஏறணுன்றதுக்காக ஒரு சில விஷயம் நம்ம அதுக்கும் பண்ணித்தரோம்.
ம்.
அது படித்து அதுக்கேற்ற மாதிரி வந்து முன்னேற பிள்ளைங்களும் இருக்காங்க.
ம்.
நல்ல மார்க்கு நல்ல ரிசல்ட் எடுக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க நம்மக்கிட்ட வந்துட்டு போனதுக்கப்புறம்.
ஓகே. இப்ப கவனம் குறையுது குழந்தைங்களுக்குன்னு சொல்லும்போது எதனால அந்த கவனக்குறைவு ஏற்படுது, எதனால கவனச்சிதறல் ஏற்படுதுன்னு எதுவும் காரணம் இருக்கா?
அது எல்லாருமே இப்போ 10 பிள்ளைங்க இருக்காங்கன்னா 10 பிள்ளைங்களை நிற்க வச்சு ஒரு விஷயத்த சொல்லுங்களேன், 2 பேர் நல்லா கவனிப்பாங்க நீங்கள் என்னமோ சொல்ல வரீங்கன்னு.
ம். ம்.
2 பேர் வந்து அட இதுக்கு வேறு வேலை இல்லைன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஒரு சிலர் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பிரச்சனை அதை நம்ம தீர்வு பண்ணி கொடுக்கணும். இந்த பிள்ளைய பார்த்தோன்னா இந்த பிள்ளை அமைதியாக இருக்கும், நிறைய லிப்டிக் போடணும்னு தெரியுதுல்ல, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான் விஷயம்.
ம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல எந்திரம் தருவீங்க அப்படின்னு சொல்லி, இப்ப அந்த எந்திரம் வாங்கி நான் வீட்டுல வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வாழ்நாள் முழுக்க அந்த எந்திரம் வந்து அதுக்கான பயனை கொடுத்துக்கிட்டே இருக்குமா ஐயா?
கண்டிப்பாக இப்போ ஒரு எந்திரம் வாங்கிட்டு போய் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அதுக்கு உண்டான பூஜை நான் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
இப்போ எல்லாருமே ஒரு சில விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைக்காக வரீங்கன்னு வைங்களேன், அந்த பிரச்சனை தீர்ந்து நீங்கள் நல்லா வர்றது வரலும் அந்த எந்திரம் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் அந்த எந்திரம் எங்கே போகுது எப்படி போகுதுன்னே தெரியாது, இருக்காது. ஸோ இது வந்து நிறைய பேர் என்கிட்டயே சொல்லிட்டாங்க,
வீட்டுல எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வைக்கிற எந்திரம் வந்து
பூஜை ரூமில் வைக்கிற எந்திரம் எப்படி மறையும்னு தெரியாது, அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தோன்னு மறைஞ்சிரும், காணாமல் போயிடும்.
அது எப்படி போகும்னா எல்லாருமே என்கிட்ட நிறைய பேர் இப்போ அந்த அயனாவரத்துலேருந்து கூட ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க கூட அப்படிதான், சாமி நான் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தேன் சாமி, என் அவங்க வீட்டுக்காருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக வந்தாங்க. கணவர் வந்து சேர்ந்துட்டார். இப்போ 4 மாசமாக ஒன்றா தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க, 3 பேரையும் கட்டி கொடுத்துட்டாங்க. அது வரலும் கணவரோட இது அவங்களுக்கு தெரியல. அவரும் வேற ஒருத்தவங்க கூட இருந்துட்டார். அப்புறம் என்கிட்ட வந்தாங்க, எனக்கு என் வீட்டுக்காரர் வேணும் சாமி, நான் ஒண்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் செஞ்சு கொடுத்தேன். இப்போ 3-4 மாசமாக இருக்காங்க. இப்போ போன வாரம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாமி நீங்கள் கொடுத்த எந்திரமே எங்கே போச்சுன்னே தெரியல, நான் சாமி படத்தில் தான் வச்சுருந்தேன் காணோம் அப்படின்னு. நான் தான் சொன்னேன், வேலை முடிஞ்சிருச்சுலம்மா, உங்கள் வீட்டுக்கார பாரு எந்திரத்தை ஏன் பார்க்குறேன், முடிஞ்சு போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி வேலை முடிஞ்சோன்னே அதுவாக ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ம். அது உங்களுக்காச்சும் தெரியுமா அந்த எந்திரம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி?
அது அப்படி தான் போகுன்றது தான் நமக்கு தெரியும், கொடுக்கும்போதே தெரியும்ல, வேலை முடிஞ்சோன்னே போயிடும்.
ஓகே. ஆனா உங்களுக்குமே அந்த எந்திரத்தினுடைய முடிவு என்ன ஆகும்னு தெரியாது.
அது நம்ம சொல்கிற டைமு, அந்த டைமுக்கு மேலே அடுத்து ஒரு மண்டலம் கையில் இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அது மறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்.
ஓகே. அப்ப நீங்க எந்திரம் குடுக்கும்பொழுது இத்தன நாள்ல உங்களுக்கு சரியாகணும்னு சொல்லி தான் அந்த எந்திரத்த நீங்க உருவாக்குறதே.
ஆமாம், இப்போ மண்ணில் புதைக்க சொல்கிறேன்ல, இந்த எந்திரம் வந்து மண்ணில் வந்து புதைஞ்சி அந்த மண்ணோட மக்கும், அந்த மண் சாப்பிடும் அந்த எந்திரத்தை.
ம். ம். ம்.
அது சாப்பிட்டு இந்த எந்திரம் மொத்தமும் கரைஞ்சி முடியும் போது இந்த எந்திரம் இருக்காது, உங்கள் பிரச்சனை இருக்காது.
அந்த எந்திரம் எதனால உருவானது ஐயா?
மணல், ஒரு சில மூலிகைகள், பேப்பர், இதெல்லாம் இருந்தால் தான் அது வந்து அந்த மண்ணோட மண் சேரும், அது சேர்ந்து மறைஞ்சிரும்.
ஓகே. இதனால தான் நீங்க அந்த எந்திரம். ம். ம். ஓகே. ம். ஓகே. சில பேர் வந்து சரியான முடிவு வேணும் அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட வராங்க. எந்திரம் குடுக்குறீங்க, சரியாயிடுது, ஓகே. ஆனா சில பேர் வந்து உண்மையவே சொல்லி வரமாட்டாங்க இல்லையா? நீங்க சொல்றீங்க கள்ள தொடர்பு நீங்க பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி. சோ அந்த மாதிரி எதனா ஒரு விஷயத்துக்காக பொய் சொல்லி எனக்கு இது நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் அவங்க சொல்றதை நம்பி அந்த எந்திரம் குடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஏன்னா ம்.
பொய் சொல்லி வந்தாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்குற வேலை கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது நம்ம தெரிஞ்சு தப்புன்றது வந்து தெரிஞ்சு செஞ்சால் தான் தப்பு.
ம். ம்.
அது தெரியாமல் நடந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அந்த மாதிரி ஒரு 2 பேர் வந்திருக்காங்க.
ம்.
வந்து இது மாதிரி இன்னொருத்தரோட மனைவி, ஆனால் இவங்க என்கிட்ட சொல்லலை, அவங்களுக்கு வந்து கணவர் இல்லை சாமி, நான் வந்து அவங்கள எப்படியாவது நான் அவங்கள காப்பாற்றணும், ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க 2 பிள்ளைங்களை வச்சு, அவங்கள நான் காப்பாற்றணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து சொன்னாங்க. சரி நம்மளும் பண்ணி கொடுத்தோம். பண்ணி கொடுத்த உடனே அவங்க வந்து அதே ஆள் ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் என்கிட்ட அதே ஆள் வராங்க. இதை ஏன்னா யார் வந்தாலும் அவங்க டீட்டெயில்ஸ் வாங்கிக்குவோம்.
ம்.
அப்படி வாங்கிட்டு இருக்கும்போது இவங்களும் வராங்க. வந்து எனக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல இன்னார் வந்து எனக்கு இவ்வளோ தொல்லை கொடுக்குறாங்க அப்படி, அது எப்படி இருந்தாலும் நமக்கு காமிச்சு கொடுத்துரும். ஒரு தவறாக ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா அது கண்டிப்பாக நமக்கு காமிச்சு கொடுத்துரும்.
ம்.
அவங்களே வந்து இன்னார் வந்து எனக்கு ஃபோட்டோ கேட்பாங்க, எப்படி இருந்தாலும் ஒருத்தவங்களோட ஃபோட்டோ கேட்பேன்.
ம்.
ஸோ இந்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ ஒன்று தான்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணி, இந்த மாதிரி இவர் வந்து தப்பாக அவங்க மேலே வந்து இது பண்ணுறாருமா, அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்பி விட்டேன்.
ம். ஓகே.
இங்கே வந்து வருமானம் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை, மக்களோட வாழ்க்கை, அவங்களோட சந்தோஷம், அவங்களோட பாதுகாப்பு தான் இங்கே முக்கியம்.
இப்ப இந்த டைம் நீங்க எந்திரம் குடுத்திருப்பீங்க இல்லையா? அது என்ன ஆயிருக்கும் ஐயா? ம்.
நம்மக்கிட்ட தானே இருக்குது எல்லா பவரும்.
ம்.
வேலை செய்யணுன்னாலும் செய்ய வைக்கலாம், வேணாம்னாலும் செயலிழக்க வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப பொய் சொல்லி எந்திரம் வாங்குறாங்க இல்லையா? அவங்களுக்கு எதனா வந்து பின்விளைவுகள் எதுவும் நடக்குமா ஐயா?
இல்லை அந்த தண்டனை நம்ம கொடுக்கறதில்ல, அது கடவுள் கொடுத்துருவாருன்னு விட்டுறது.
ஓகே.
யாரையும் நம்ம இங்கே தண்டிக்கிறது இல்லை.
ம்.